நல்லவர்கள் கூடும்போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே.
Because your condition I don't like.
துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே, உன்னையும் என்னையும் ஒன்றிணைக்கும் வாழ்விலே அன்புதான் பாலமாகுமே.
Девочка. Теперь таблеточки. И он скажет, что
அகப்படும் மலையே, அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும்.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அன்போடு செய்யும் எந்த செயலும் நம் செயல் அல்ல, அது இறைவனின் செயல் என்று எண்ணி நம்ம வந்து சிறந்த செயலாக எல்லா செயலையும்
அன்பெனும் குடில்
இதில் அன்பு இருக்கணும். ஒவ்வொரு செயலையும் அன்போடு நம்ம செய்யணும். ஆனால் அது இறைவனே செய்யும் செயலாகும்.
அகப்படும்
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓர் உயிர் முதல் ஆறு அறிவு, ஓர் அறிவு உள்ள உயிர்கள் முதல் ஆறு அறிவு உள்ள உயிர்கள் வரை எல்லா இடத்திலும் அன்பு செலுத்தினார். நம்மிடம் அன்பு செலுத்தும் இறைவன் மிக அருகாமையில் இருப்பார்.